இன்றைய உணவு. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். லுக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று அருள்வாக்கு ஐம்பது. அன்பிற்குரியவர்களே, வெகு தூரத்தில் இருந்து குதிரை மீது பயணப்பட்டு வந்த மனிதர் ஒருவர் இறை அடியவரிடம் சென்று தலைவணங்கி நின்றார். இறை அடியவரும் வானோக்கி தம் கரங்களை உயர்த்தி இறைவனை போற்றியவராய் நன்றி கூறி தன்னை வந்து வணங்கியவரை கைகூப்பி பதில் வணக்கம் கூறி அவரை அமரச் செய்தார். போதிய செல்வமும் அதனால் பெற்ற வளமான வாழ்வும் தனக்கு இருப்பதாக கூறிய அவர், தாம் மூப்படைந்த பின் தனது தலைமுறையினர் எந்த தேவைகள் குறித்தும் அக்கறை கொள்ளாமல் தந்தை தேடிச் சேர்த்த செல்வங்களை சுரண்டியவர்களாய் இருக்கின்றனர். அவர்கள் தங்கள் மேன்மை அறிந்து செல்வத்தை தேடி சேர்த்து தங்களை காத்து கொள்ளும் நாள் எப்பொழுது வரும் என வந்தவர் கேட்டார். உங்கள் பேச்சின் வெளிப்பாடு நீங்கள் பெற்ற செல்வத்தையும் அதனால் பெற்ற வளமான வாழ்வையும் குறித்ததாக அமைகிறது. உங்கள் பிள்ளைகளும் சுகப்பட ஒரே ஒரு வழியுண்டு. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போரின் தலைமுறை ஆசி பெற்றதாய் அமையும். அவரே தலைமுறை தலைமுறையாய் இரக்கம் காட்டி வாழ்விப்பவர் என்றார் இறையடியவர். சுரண்டிய செல்வம் சென்றடையும் இடம் யாது என இறையடியவர் கேட்டிட, அதற்கு அந்த மனிதரின் பதிலோ, அவர்கள் நான் தேடிய செல்வத்தை கொண்டு பிறர் நலம் பேணுகின்றனர். அவர்கள் பொருள் தேடி உதவினால் செல்வம் நிலைத்திருக்கும் என்று வந்த மனிதர் கூறிட, இறை அடியவரோ, உம் வழித்தோன்றல்கள் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கின்றனர், அதுதான் மேலானது என கூறியதும் விடைபெற்று சென்றார் வந்த மனிதர். செல்வமும் வலிமையும் உள்ளத்தை உயர்த்துகின்றன. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இவ்விரண்டினும் மேலானது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தில் எக்குறையும் இல்லை. அதை கொண்டிருக்கும் போது உதவி தேட தேவையில்லை. சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் நாற்பது அருள்வாக்கு இருபத்தி ஆறு. இன்றைய நாள் இறையருளால் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் மேலானது எனும் சிந்தை உடையவருக்கு ஆண்டவரே அனைத்திலும் உதவிக்கரம் கொடுப்பார் என நம்பிக்கை கொண்டு செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.